வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதி பேசுகிறேன். பிற சமயங்களில் உடல் அழியாமை ஒன்று. கிறித்துவ நெறியில் உடல் அழியாமை தியானத்தால் மனம் குவிந்து அதனால் வெளிப்படும் ஆற்றல் உடம்பின் அழிவை தடுப்பதுபோல், பக்தியால் மனம் குவிந்து அதனால் உருவாகும் ஆற்றல் உடம்பின் அழிவை தடுக்கும் என்ற உண்மை கிறித்துவ நெறியில் ஈடுபட்டு வாழ்ந்த துறவியரின் வாழ்விலும் காணப்படுகிறது. 15ஆம் நூற்றாண்டில் புனித கேதரின் அம்மையாரின் உடல் உயிர் அடங்கிய பின்னும் அழியாமல் இன்றுவரை இருந்து வருகிறது. 15ஆம் நூற்றாண்டில் கோவாவில் கிறித்துவ சமய பணிபுரிந்து வந்த புனித பிரான்சிஸ் சேவியர் என்ற அருளாளரின் உடம்பு உயிர் அடங்கியது தொடங்கி இன்று வரை அழியாமல் இருந்து வருகிறது. பல இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாலும் மாற்றி மாற்றி கல்லறையில் வைக்கப்பட்டதாலும் பொதுமக்கள் தொட்டு பார்த்து பல இடையூறுகள் செய்ததாலும் நிறம் மட்டும் மங்கியிருக்கிறது. ஆயினும் உடம்பு கெடாமல் சிதையாமல் இருந்து வருகிறது. இதனை கோவாவில் இன்றும் காண முடியும். உயிர் அடங்கிய ஓர் ஆண்டுக்கு பின் 1554ஆம் ஆண்டு சேவியரின் உடம்பை பரிசோதித்த மருத்துவர்கள் உள் உறுப்புகள் சிதையாமல் இருந்ததையும் தெளிவுபடுத்தி சான்றளித்திருக்கின்றனர். 140 ஆண்டுகள் கழித்து சைமன் பேயர் என்ற கிறித்துவ நெறியாளர் புனித பிரான்சிஸ் சேவியரின் உடம்பை நன்றாக பரிசோதித்து கை கால்கள் விறைப்பு இன்றி இயங்கும் நிலையில் இருந்ததோடு உடம்பில் செந்நிறம் மாறாமல் ஈரப்பதம் கெடாமல் உயிர் இருப்பது போலவே காட்சி அளித்ததாக தெரிவித்து இருக்கிறார். தென் அமெரிக்காவில் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் புனித மார்ட்டின் தோப்புரேஸ் என்ற பெரியார். நோயாளிகளுக்காக செபித்து நோய்களை நீக்கும் வல்லமை பெற்றவர். உயிர் அடங்கி 25 ஆண்டுகளுக்குப் பிறகும் இவரது உடம்பு சிதைவின்றி இருந்தது. 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து அடங்கிய புனித தெரசாளின் உடம்பு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையில் இருந்து ஒருவகை நறுமணம் வீசத் தொடங்கியது. அதனால் 9 மாதங்களுக்குப் பிறகு கல்லறை திறந்து பார்க்கப்பட்டபோது உடம்பு அழியாமல் இருந்தது தெரிய வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like and comment. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.